அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, maha Shivaratri நான்காம் ஜாமம், அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை என்னுடன் சேர்ந்து இந்த சிவமந்திரத்தை சொல்லுங்கள். அல்லது இந்த ஆடியோவை ஒரு முறை முழுமையாக கண்களை மூடி கேளுங்கள். காரிய தடைகள் அத்துணையும் விலகி உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். ஓம் சர்வேஸ்வராய நமக. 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 ஓம் சர்வேஸ்வராய நமக.
ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. அன்பானவர்களே, இக்கணமே ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைத்திருக்கும். காரிய தடை நீங்கி நீங்கள் அத்துணை பேரும் ஆனந்தமாய் வாழ ஈசனை பிரார்த்தனை செய்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.